அது பத்திரம் தானே பிஸ்னஸ்க்கே நம்ம வந்தோம். அப்போ நீங்கள் ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டை ஃபீல் பண்ணுங்க. எனக்கு இந்த பணம் பத்தலை, எனக்கு போதலை, எனக்கு பணம் நிறைய வேணும் அப்படின்னு கேட்கறதுல என்ன பிரச்சனை? எதற்கு அந்த லிமிட்டிங் பிலீஃப்? உங்களால் இவ்வளவுதான் சம்பாதிக்க முடியும் யார் சொன்னா? நீங்க படிச்ச படிப்பு ஒரு பிஏ, ஒரு பிடெக், எம்பிஏ, ஒரு எம்பிபிஎஸ், ஒரு சிஏஓ எதுவா இருந்தாலும் படிப்புக்குன்னு ஒரு வேலை இருக்கா? படிப்புக்குன்னு ஒரு வேலை இருக்கலாம். அந்த வேலைக்குன்னு ஒரு சம்பளம் இருக்கா? அப்ப படிச்சவங்க எல்லாம் என்ன வேலை தான் பார்க்கணும், இந்த வேலை பார்த்தா தான் இந்த சம்பளம்னு ஏதாவது ஒன்று டிஃபைன் பண்ணப்பட்டிருக்கா? ஒரே ஒரு காலேஜில் படித்த ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போகலாம். ஒரு சில பேர் பத்தாயிரத்தை தாண்டாமல் இருக்கலாம்ல. அந்த பத்தாயிரத்துல சம்பாதிக்கிறவங்க மாதம் ஆயிரம் ரூபாய் சேர்த்து வைக்கலாம். ஒரு லட்சம் சம்பாதிச்சுட்டு இருக்கவர் ஐம்பதாயிரம் ஷார்டேஜில் ஓடலாம். அது நம்மளோட வாழ்க்கை முறை. இதை மாற்றணும் முதல்ல. அதற்கு தான் சொல்றேன், பணத்தை பற்றிய நம்பிக்கையை ஏற்படுத்தணும். நமக்கும் சரி, நம்ம அணியினருக்கும் சரி, நம்ம குழந்தைகளுக்கும் சரி.